எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
ஆனால் நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, கலர் பார்த்தீங்கன்னா அப்ளக்கு, வெள்ளையும் சிகப்பு, உயரம் குழாம்புக்கு மேலே 49 இன்ச்சு இருக்குது. வண்டியில் அருமையாக போகுது. கடி இல்லை, உதை இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஏமாத்துகிற பழக்கம் இல்லை. நல்ல குணம் உள்ளது. நல்ல ஒரு சைஸில் நாட்டு குதிரை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். நல்லா இருக்கு. வண்டியில் அருமையாக போகுது. எந்த கேடுத்தனமும் கிடையாது. 9 சுழி சுத்தம், கை கால் நல்லா இருக்கு. உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் நல்லா இருக்குது. குதிரை ரைடிங் பக்காவாக போகும். இருக்கிறது வேலூர் நம்ம ஹுசேன் பாய்கிட்ட இருக்குது. இதனுடைய விலை 30,000 ரூபா சொல்லியிருக்காங்க. யாருக்காவது வேணும்னா வாங்க, ஓட்டி பாருங்கள். 30,000 ரூபா விலை தான். குதிரை அருமையாக இருக்குது. நமக்கு தகுந்தது யார் வேணாலும் ஓட்டலாம். புது ஆட்கள் கூட ஓட்டலாம். கேடுத்தனம் இல்லாமல் அருமையாக போகக்கூடிய ஒரு நாட்டு குதிரையில் அப்ளக்கு ஆண் குதிரை, 9 சுழி சுத்தம், கை கால் நல்லா இருக்குது. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு குதிரை, நல்ல குதிரை, குணமுள்ளது. வேணுங்கிறவங்க பாய் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.